மிரட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, தகுதி தராதரம் பார்க்காமல் நடவடிக்கை எடுப்பேன். ஜனாதிபதி அனுரவை கோபப்படுத்திய அரசியல் புள்ளிகள். யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அர்ச்சுனாவால் அமைதியின்மை, வெளியேறுமாறு கோரிய அதிகாரிகள், கடும் பரபரப்பு. அடுத்த அதிரடி முடிவெடுத்தார் அனுர, ரணிலுக்கு மாப்பு, மேலும் குறைந்தது பாதுகாப்பாளர்களின் எண்ணிக்கை. தமிழர் ஒருவர் தொடர்பில் mahinda வீட்டுக்குள் பேச்சு, நாட்டுக்கு அனுப்ப கோரி கதறிய இலங்கை தமிழ் இளைஞன் தொடர்பில் நாமல் ராஜபக்ஷ அவசர முடிவு. யாழில் மிரட்டு மர்ம காய்ச்சல், 7 பேர் பலி, கொழும்பிலிருந்து இறக்கப்பட்ட அதிகாரிகள், மேலும் 5 பாதிப்பு, மக்களே அவதானம். vavuniya வில் பல காலமாக நடந்த பாரிய மோசடி, தேன் என்ற பெயரில் நடந்த பாணி விற்பனை, வசமாக சிக்கிய மோசடியாளர்கள். கடலில் தொடர் பதற்றம், கடலுக்கு செல்ல வேண்டாம், மீனவர்களுக்கு அவசர அறிவித்தல். ஸ்ரீலங்காவில் மீண்டும் மின்வெட்டு, 4 முதல் 5 மணித்தியாலங்கள், உண்மை இதுதான். மாவையின் இறுதிப்பதிலுக்காய் காத்திருக்கும் தமிழரசு கட்சி, பெரும் ஆளுமையை இழக்கப் போகும் கட்சி. திடீரென்று வீதிக்கிறங்கிய கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள், தீப்பந்தம் ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டம். இந்தியாவில் வசிக்க முடியாது, ஸ்ரீலங்கா தப்பி வர பலர் முயற்சி, பெண் உள்ளிட்ட 4 பேர் இறுதி நேரத்தில் கைது. இலங்கை தமிழ் கைதிகளை கண்டுகொள்ளாத தமிழ்நாட்டு அரசு. ஜனாதிபதி அனுர வழங்கிய நியமனம், யாழில் பொறுப்பேற்றார் சந்திரசேகர். யாழ் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம், திடீரென்று இணைந்த வேலையில்லா பட்டதாரிகளால் மாவட்ட செயலக முற்றுகை. 2025ஆம் ஆண்டின் வெப்பநிலை, விஞ்ஞானிகள் வெளியிட்டுள்ள பகீர் அறிவித்தல். யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் விதண்டாவாதமாக கேள்வி கேட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை வெளியேற்றுமாறு அரசு அதிகாரிகள் கோரியதால் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அமளி துமளி ஏற்பட்டது. மேலும் யாழ் போதனா வைத்தியசாலையின் பொறுப்பதிகாரி சத்தியமூர்த்தி தெரிவிக்கையில், வைத்தியசாலை நடவடிக்கைகளை குழப்ப அந்த கடவுளே உள்ளே வந்தாலும் அனுமதிக்கப்பட மாட்டார் என்று தெரிவித்தார். இதேவேளை இதையடுத்து மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடற்றொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தலையிட்ட நிலையில் நிலைமை சுமூகமானது. குறித்த விடயம் தொடர்பான காணொலிகள் செய்தியின் இறுதியில் இணைக்கப்பட்டுள்ளது. ஒருவரின் தகுதி தராதரம் எதுவாக இருந்தாலும் தவறு செய்யும் பட்சத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். அரசாங்க ஊடக பிரதானிகளுடன் இன்று முற்பகல் இடம்பெற்ற சந்திப்பில் ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், 7 தசாப்தங்களுக்கு மேலாக இந்நாட்டு மக்கள் வெவ்வேறு அரசாங்கங்களை உருவாக்கியுள்ளனர், வெவ்வேறு அரசாங்கங்களை கவித்துள்ளனர். வரலாற்றில் முதன்முறையாக இந்நாட்டு மக்கள் எமக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் 2 சந்தர்ப்பங்களில் வழங்கிய வரலாற்று மக்கள் ஆணையின் பொருள் மற்றும் சாராம்சம் பற்றிய விரிவான வாசிப்பை இம்முறை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். தரமான மற்றும் நிலையான நாடு உருவாகும் என்ற நம்பிக்கையுடன் இந்த நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தை உருவாக்கியுள்ளனர். அந்த தனித்துவமான நம்பிக்கைக்கு தீங்கு விளைவிக்க எங்கள் அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்காது.
சுருக்கமாக கூற வேண்டுமென்றால் நாட்டில் தவறு செய்யும் எவரையும் எக்காரணம் கொண்டும் பாதுகாக்க எமது அரசாங்கம் தயாரில்லை. நாட்டில் மட்டுமல்ல, எமது அரசாங்கத்திலும் எவரேனும் எந்த மாவட்டத்திலும் தவறு செய்தால் அந்த தவறுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டோம். சரியான நேரத்தில் இது தொடர்பாக சாத்தியமான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க நாங்கள் தயங்க மாட்டோம். 7 தசாப்தங்களாக ஏமாற்றப்பட்ட மக்கள் எம்மீது வைத்துள்ள நம்பிக்கையை உறுதிப்படுத்தி இந்த நாட்டை சிறந்த நாடாக மாற்ற நமது அரசாங்கம் நிபந்தனையற்ற அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாக ஜனாதிபதி தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதிகள் எதிர்கொள்ளும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் தொடர்பில் அறிக்கைகளை மீளாய்வு செய்த பின்னர் அவர்களின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்படி முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவின் பாதுகாப்பு எண்ணிக்கை 51ஆகவும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவின் பாதுகாப்பு எண்ணிக்கை 58ஆகவும் குறைக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு எதிர்காலத்தில் குறைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவில் தமிழகத்தின் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்பாக தம்மை மீண்டும் இலங்கைக்கு அனுப்புமாறு கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இலங்கை இளைஞரை நாட்டுக்கு அழைத்து வர அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தினார். இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது தமிழகத்தில் தஞ்சமடைந்த ஒருவர் தம்மை மீண்டும் இலங்கைக்கு அனுப்புமாறு கோரி மண்டியிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். தமக்கு இந்திய குடியுரிமை வழங்க வேண்டும் அல்லது தம்மை மீண்டும் இலங்கைக்கு திருப்பி அனுப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறித்த நபர் வலியுறுத்தினார். இந்நிலையில் இலங்கை அரசாங்கம் இந்திய அரசாங்கத்தோடு இணைந்து உடனடியாக குறித்த நபரை இலங்கைக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாமல் வலியுறுத்தினார். மேலும் குறித்த இளைஞரை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்கு தாம் தயாராக உள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். யாழ்ப்பாணம் பரணி பகுதியில் ஐவர் காய்ச்சலால் பீடிக்கப்பட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். யாழ்ப்பாணத்தில் அண்மை காலமாக மர்ம காய்ச்சல் பரவி வரும் நிலையில் இதுவரை 7 பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் உயிரிழந்தோரின் மாதிரிகள் சோதனைக்குட்படுத்தப்பட்ட நிலையில் எலிக்காய்ச்சல் என உறுதிப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் பரணியில் 5 பேர் காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்டோரின் ஒருவரின் நிலைமை மோசமாகியதால் அவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் இது தொடர்பில் ஆராய்வதற்காக சுகாதார அமைச்சின் தொற்று நோய்கள் பிரிவின் சமூக மருத்துவ ஆலோசகர் பிரபா அபயகோன் தலைமையிலான குழுவினர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு சென்று அங்கு வைத்திய அதிகாரிகளுடன் கலந்துரையாடி நிலைமைகளை ஆராய்ந்துள்ளனர். சீனிப்பானியை தயாரித்து தேன் என விற்பனை செய்து வந்த 3 பேர் கைது செய்யப்பட்டதோடு அவர்களிடமிருந்து பெருமளவான சீனிப்பானியும் கைப்பற்றப்பட்டது. குறித்த விடயம் தொடர்பில் vavuniya பொது சுகாதார பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் ஊர்மிளா கோட்டம் பகுதியில் உள்ள வீடுகளில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் பொழுது குறித்த இடங்களில் விற்பனைக்கு தயாராக வைக்கப்பட்ட 200 போத்தல் சீனிப்பானை சுகாதார பிரிவால் கைப்பற்றப்பட்டது. சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் 3 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். இதேவேளை சீனிப்பானியை தயாரித்து அதற்குள் சிறிதளவு தேனை மாத்திரம் கலந்து ஏனையின் வீதியின் முருகண்டி பகுதியிலும் நெடுங்கேணி பகுதியிலும் விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் இங்கிருந்து அனுராதபுரம், மதவாச்சி ஆகிய பகுதிகளுக்கு அவை கொண்டு செல்லப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. இது உடல்நலத்துக்கு தீங்கு விளைவிக்கிறது. எனவே பொதுமக்கள் தேனை கொள்வனவு செய்யும் போது சரியான முறையில் உறுதிப்படுத்தி அவற்றினை கொள்வனவு செய்யுமாறு பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவிக்கின்றனர். புத்தளத்தில் இருந்து mannar மற்றும் காங்கேசன்துறையூடாக முல்லைத்தீவு வரையான கடற்பரப்புகளில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் உருவாகியிருக்கும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எதிர்வரும் 24 மணித்தியாலத்துக்கு நீடிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இலங்கையில் பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் மீண்டும் 4 முதல் 5 மணி நேரம் மின்சாரம் துண்டிக்க நேரிடலாம் என இலங்கை மின்சார சபையின் தொழில்நுட்ப பொறியியலாளர்கள் மற்றும் அதிகாரிகள் சங்கத்தின் உபத்தலைவர் நந்தன உதயகுமார் தெரிவிக்கின்றார். இலங்கை மின்சார சபையானது தனியார் மின் உற்பத்தி நிலையங்களிலிருந்து மின்சாரத்தை கொள்வனவு செய்துள்ளதாகவும் அரசாங்கம் மாறினாலும் மின்சார சபைக்குள் மின்சார மாபியா செயற்படுவதாகவும் நந்தன உதயகுமார் தெரிவித்தார். மின்சார சபையில் ஏற்பட்ட நெருக்கடி நிலையை முன்வைப்பதற்காக கொழும்பில் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ள மாவை சேனாதிராஜாவின் இறுதி பதிலொன்றை பெற்றுக் கொள்வதற்காக காத்திருப்பு நீடிப்பதாக கட்சியின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கட்சி தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி மாவை சேனாதிராஜா எழுத்து மூலமாக கட்சியின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் சத்தியலிங்கத்துக்கும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கும் அனுப்பியிருந்தார். இருப்பினும் அப்போது தேர்தல் பிரச்சார செயற்பாடுகள் தீவிரமடைந்ததால் மாவையின் கடிதம் உத்தியோகபூர்வமாக கிடைக்கவில்லை என்று கட்சியின் நிர்வாகம் அறிவித்தது. தேர்தல் நிறைவடைந்த பின்னரான காலத்தில் கடந்த நவம்பர் 14ஆம் தேதி மாவை சேனாதிராஜாவுக்கு பொதுச் செயலாளர் வைத்தியர் சத்தியலிங்கம் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். கடிதத்தில் தலைமை பதவியிலிருந்து மாவை சேனாதிராஜா விலகுவதாக அறிவித்துள்ள கடிதம் கிடைத்ததென்றும் அந்த முடிவிலா தொடர்ந்தும் இருக்கிறீர்கள் என்பதை 14 நாட்களுக்குள் அறிவிக்குமாறும் குறிப்பிட்டுள்ளார். எனினும் தற்போது வரையில் மாவை சேனாதிராஜா தரப்பில் இருந்து எவ்வித பதிலளிப்புகளும் கிடைக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. கட்சியின் யாப்புக்கமைவாக முக்கிய பதவி நிலைகளில் இருந்து ஒருவர் விலகும் பட்சத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பிலான தீர்மானத்தை எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக கட்சியின் நிர்வாகத்தினர் குறிப்பிட்டனர். இந்நிலையில் நாளைய தினம் vavuniya வில் கூடும் மத்திய செயற்குழு கூட்டத்தில் இந்த விடயம் தொடர்பில் ஆராயப்படும் என கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. கிழக்கு பல்கலைக்கழக திருகோணமலை வளாக மாணவர்கள் தங்களின் வளாகத்தை தனி பல்கலைக்கழகமாக தரமுயர்த்த வேண்டும் என்று கோரிக்கையினை முன்வைத்து நேற்று மாலை 6:30 மணியளவில் தீப்பந்த போராட்டம் ஒன்றில் ஈடுபட்டனர். வளாகத்தின் ஒரு பக்க வாயிலில் ஆரம்பித்த இந்த போராட்ட பேரணி கோஷங்களை எழுப்பிய வண்ணம் சுமார் 600 மீட்டர் தூரம் மாணவர்கள் பதாதைகளை ஏந்திக் கொண்டு நடந்து வந்து பிரதான நுழைவாயிலுக்கு முன்னால் நின்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது கலந்து கொண்ட மாணவர்கள் திருகோணமலை வளாகத்தை பல்கலைக்கழகமாக தரமுயர்த்த கோரியும் வளாகத்தில் காணப்படும் குறைபாடுகளை நீக்க கோரியும் மகாபல கொடுப்பனவு தொடர்பில் கோரிக்கைகளை முன்வைத்தும் போராட்டங்களை முன்னெடுத்துள்ளனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சிமடம் கடற்கரையிலிருந்து சட்டவிரோதமாக இலங்கைக்கு படகில் செல்ல முயன்ற பெண் உள்ளிட்ட 4 இலங்கை தமிழர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியின் காரணமாக கடந்த 2 ஆண்டுகளாக தனுஷ்கோடிக்கு வந்த 310 மேற்பட்ட இலங்கை கடற்றொழில் மண்டப முகாமில் தற்காலிகமாக தமிழக அரசால் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் தங்கச்சிமடம் தண்ணீரூற்று கடற்பகுதியில் போலீசார் ரோந்து பணியின் போது கையில் பயண பேக்குகளுடன் நின்று கொண்டிருந்த 4 இலங்கை தமிழர்களை தங்கச்சிமடம் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். முகாமில் வசித்து வந்த சசிகுமார், கோகிலவாணி, வேலூர் அகதி முகாமைச் சேர்ந்த சேகர் ராஜ்மோகன், சிதம்பரம் அகதி முகாமைச் சேர்ந்த நாகராஜ் என்பதும் சட்டவிரோதமாக படகு மூலம் இலங்கை செல்ல முற்பட்டதும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்ததை தொடர்ந்து கடவுச்சீட்டின்றி சட்டவிரோதமாக கடல் வழியாய் தப்பிச் செல்ல முயன்றதாக வழக்கு பதிவு செய்த தங்கச்சிமடம் போலீசார் நால்வரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. தொடர்ந்து 4 பேரையும் கைது செய்த தங்கச்சிமடம் போலீசார் இவர்களுக்கு படகு மூலம் அழைத்துச் செல்ல முயன்றவர்கள் குறித்து தொடர் விசாரணைகளை நடத்தி வருகிறது. யாழ்ப்பாண மாவட்டத்தின் ஒருங்கிணைப்பு குழு தலைவராக ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இன்று காலை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக உத்தியோகபூர்வமாக தமது கடமையை பொறுப்பேற்றார். இந்நிகழ்வில் யாழ்ப்பாண மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் கருணாநாதன் இளங்குமரன், அரசாங்க அதிபர் ஒருங்கிணைப்பு குழுவின் செயலாளருமான திரு மருதலிங்கம் பிரதீபன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்வில் மேலதிக அரசாங்க அதிபர், காணி திட்டமிடல் பணிப்பாளர், உள்ளக கணக்காய்வாளர், நிர்வாக உத்தியோகத்தர் உள்ளிட்ட பதவி நிலை உத்தியோகத்தர்களும் பங்கு பற்றியிருந்தனர். வடக்கு மாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் இன்று யாழ் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. தாங்கள் பட்டப்படிப்பை நிறைவு செய்து 5 ஆண்டுகளுக்கு மேல் ஆகின்ற போதிலும் அரசாங்க வேலைவாய்ப்பு தமக்கு இதுவரை வழங்கப்படவில்லை. எனவே புதிதாக ஆட்சி அமைத்திருக்கும் அரசாங்கம் தமக்கான அரச நியமனத்தை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்தில் வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த வேலையற்ற பட்டதாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். 2025ஆம் ஆண்டின் வெப்பநிலை தொடர்பான அறிவிப்புகளை விஞ்ஞானிகள் வெளியிட்டுள்ளனர். 2025ஆம் ஆண்டு தற்போது இருக்கும் வெப்பநிலையை விட குறைந்தபட்சம் 1.29 டிகிரி செல்சியஸாக வெப்பநிலை உயர்வடையக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2023 மற்றும் 2024ஆம் ஆண்டுகளில் வெப்பமயமாதல் விளைவை ஏற்படுத்திய எல்னினோ வானிலை முறை குறைந்துவிட்டாலும் 2025 வெப்பமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிரீன் ஹவுஸ் வாயுக்களால் வெப்பநிலை மேலும் உயரக்கூடிய வாய்ப்புள்ளதாக ஆய்வியலாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
பாவிச்சிருக்கீங்க. 90 மில்லியன் vavuniya வுக்கு பாவிச்சிருக்கீங்க. mannarல 67 65 பாவிச்சிருக்கீங்க. பிடி ஆபீஸ்ல வந்து 21 மில்லியன்ல 140 மில்லியன் தான் பாவிச்சிருக்கீங்க. மிச்ச காசு அப்ப 21 மில்லியன்ல 140 மில்லியன் போனா மிச்சம் எவ்வளவு?
ஓ, அதுல 60 70 மில்லியன் இருக்கப்பா. அந்த 70 மில்லியனையும் 10 நாளில் பழைய மாதிரி நீங்கள் எவ்வாறு செலவழிக்க போறீர்கள் என்பதை தயவு செய்து சொல்லவும். ஏனென்றால் இதுதான் எங்களுடைய வடக்கு மாகாண சுகாதாரத்துறை. நான் இதை திருப்பி எழுப்பக்கூடிய காரணம் அடுத்த எலெக்ஷனுக்கு முடிவு. ஒரு 3 லைன் போட்டுக் கொள்வோம். அந்த மூணை மொத்தமாக கூட்டி பார்த்தா 100 கிட்ட இருக்கும். அப்போது இன்னும் மக்கள் நினைப்பார்கள் எல்லாமே செலவழிக்கப்படும். வைத்தியசாலைகளை தயவு செய்து நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு தனியார் வைத்தியசாலையிலும் தங்கமுத்து சத்தியமூர்த்தி அவர்களுடைய வைத்தியசாலையும் சிறப்பாக ட்ரீட்மெண்ட் செய்வார்கள். ஆனால் ஏழைகள் போக வேண்டிய வைத்தியசாலை, பருத்தித்துறை வைத்தியசாலை, சாவகச்சேரி வைத்தியசாலை மற்றும் ஒவ்வொரு சின்ன சின்ன வைத்தியசாலை தான் ஏழைகள். உதாரணமாக கிளிநொச்சியில் இருந்த ஒரு பரந்தனிலிருந்து ஒரு ஆள் பஸ்ல வந்து ரங்கி போயிருக்கல, அங்க ஒரு ஃபுல் இன்வெஸ்டிகேஷன் இல்லை என்றது ஒரு பெரிய பாரதூரமான குற்றம். ஆகவே அரசாங்கத்தின் பணத்தை செலவழிக்காம அல்லது துறையான விதத்தில் செலவழிக்கிறது பீனல் கோட் ஒரு செக்ஷன் இருக்கு. அது நோய் இருக்கு, அவர்களை நான் கேட்டு சொல்லலாம். அது சம்பந்தமாக பாதகம் என்பது தெரியும்.
சரி சரி, உங்களோட பக்கத்தால சொல்றீங்களா நீங்க?
கௌரவ அமைச்சர் மற்றும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள், கௌரவ ஆளுநர் மற்றும் திணைக்கள தலைவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு வைத்தியர் என்ற ரீதியிலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் archuna கேட்ட கேள்விகள் சிலவற்றுக்கும் உங்கள் அனைவருக்கும் பதிலளிக்க விரும்புகின்றேன். யாழ் போதனா வைத்தியசாலையில் தற்போது 5 நோயாளிகள் லெப்டோஸ்பைரோசிஸ் வருத்தத்துக்காக சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். 6 பேர் இறந்ததில் ஒருவர் லெப்டோஸ்பைரோசிஸ் என்ற வியாதியில் இறந்ததாக லெபோரட்டரி டயக்னோசிஸில் கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கின்றது. மேலும் மூவருக்கும் அவ்வாறான வருத்தங்களே இருந்திருக்க வேண்டும். மேலும் இருவருக்கு அவர்களுக்கு வைரஸ் வியாதியோடு ஏற்பட்ட ஒன்றும், இன்னும் ஒருவருக்கு அவருடைய இருதய தொற்றோடு வந்த வைரஸ் வியாதியாக முடிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் மேலும் ஐவருக்கும் அந்த இரத்த பரிசோதனை வந்த பிறகுதான் நாங்கள் சரியாக கூற முடியும். ஆகவே மேலும் ஐவருக்கும் சிகிச்சை அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. யாராவது இந்த வியாதிக்காக வந்தால் சிகிச்சை அளிக்கக்கூடிய போதிய வசதிகள் இருக்கின்றன. பொதுமக்கள் இது தொடர்பில் அதிக பதட்டம் அடைய தேவையில்லை. இது நமது வைத்திய நிபுணர்களின் சார்பில் நான் சொல்ல வேண்டியிருக்கின்றது.
இரண்டாவதாக போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் என்ற ரீதியில் நான் 2002இலிருந்து என்னுடைய RDHS கிளிநொச்சியில் தொடங்கி 25 வருடம் கடமையாற்றி இருக்கின்றேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள், கௌரவ அமைச்சர்கள், யாராவது உயர் பிரதிநிதிகள் வந்தால் அவர்கள் நான் வயதில் மூத்தவனாயினும் உங்களை அன்போடு மாலை போட்டு வரவேற்று நீங்கள் வருகின்ற போது அதற்கு எப்போதும் தயங்க மாட்டேன். இருப்பினும் டாக்டர் கௌரவ ராமநாதன் archuna, நான் கதைத்த பின்னர் நீங்கள் கதைக்கலாம். நீங்கள் சில சமயம் நான் கதைக்கும் போது குறுக்கீடு செய்யக்கூடும் என்பதற்காக முதலில் சொல்கிறேன். இந்த வைத்தியசாலை அல்லது பல வைத்தியசாலைகள் என்ற ரீதியில் நானும் எனக்கு கீழுள்ள உத்தியோகத்தர்களை அவர்களை ஊக்கப்படுத்தி இவ்வாறான ஒரு சபையிலும் கூட பயம் பதட்டம் இல்லாமல் நடத்துகின்ற ஒரு வகையிலே வைத்தியசாலையை நடத்த முடியும். நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன், வைத்தியசாலையில் 15 நுழைவாயில்கள் இருக்கின்றன. நோயாளிகளுக்கு மாத்திரமல்ல, பல உயரதிகாரிகள் எப்போதுமே அவர்கள் அன்போடு உத்தியோகத்தரோடு தொடர்பு கொண்டு சேவையை பெறுகின்றதும் நோயாளிகளை பார்ப்பதற்கு ஏற்ற வகையிலே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் இதை விடுத்து நம்மை பயமுறுத்தி அல்லது உத்தியோகத்தர்களை பயப்படுத்தி உள்ளே வந்து விதண்டாவாதம் செய்கின்ற எவரும் கடவுளாக இருந்தாலும் அவர்களுக்கு உள்ளே அனுமதி இல்லை. அதை நான் இந்த உயரிய சபையிலே சொல்ல வேண்டியிருக்கின்றது. அதுதான் பணிப்பாளர் என்ற என்னுடைய கடமையை நிமித்தம் செய்ய வேண்டியிருக்கின்றது. நான் பணிப்பாளர் இந்த இடத்தில் இருந்து அல்லது வெளியில் இருந்தால் அது நான் மிக வேறு விதமாக நான் நடந்து கொள்ள முடியும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். ஆகவே யார் வந்தாலும் மீண்டும் அன்போடு வரவேற்க தயாராக இருக்கின்றேன். குறிப்பாக புதிய பல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். புதிய அரசாங்கம் வந்திருக்கின்றது. நமக்கு ஒரு கடமை இருக்கின்றது. இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களின் தலைமையின் கீழ் ஒற்றுமையாக இந்த சேவையை எடுத்துச் செல்ல வேண்டும். ஆகவே இதை நான் இந்த சபைக்கு செல்ல விரும்புகின்றேன். நான் இவ்வாறான சபையில் அடிக்கடி கலந்து கொள்ளுகின்ற போது என்னை ஒருவர் விரல் நீட்டி பயமுறுத்துவது போன்ற கேள்விகளை கேட்டால் நான் அந்த சபையில் அதை கண்டித்து வெளியேறுவேன்.
மற்றும் என்னுடைய ஆளுமை அல்ல, இங்கே பல உத்தியோகத்தர்களை நீங்கள் படித்தீர்களா, நீங்கள் என்ன படித்திருக்கின்றீர்கள், ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படித்திருக்கிறீர்களா என்று கேட்பது அவர்களை மாத்திரமல்ல என்னையும் கடுமையாக காயப்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் நான் இங்கே பல உத்தியோகத்தர்களோடு இந்த மாவட்டத்துக்காக அவர்களோடு சேர்ந்துதான் சேவை செய்கின்றேன். ஆகவே கௌரவ அமைச்சர், கௌரவ ஆளுநர் தலைமையிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராயினும் இதை செய்ய வேண்டாம் என்பதையும் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். இந்த கூட்டத்திலே கலந்து கொள்கின்ற போது ஒரு சிலர் பல உத்தியோகத்தர்களுக்கு கோபம் ஏற்படுத்தும் வகையில் யாராவது நடந்து கொண்டால் அவர்களை எதிர்வரும் கூட்டங்களுக்கு அனுமதிக்க கூடாது. ஏனெனில் இங்கு பல உயர்நிலை உத்தியோகத்தர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் இன்றும் நாளையும் போய் அவர்கள் சேவை செய்ய வேண்டும். அவர்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டால் இந்த அரச இயந்திரத்தை எடுத்து நடத்துவது கஷ்டம். இதுக்கு மேலாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna இந்த வாலண்டியர்ஸ் பற்றியும் கேட்டிருந்தார். 2022ஆம் ஆண்டு நான் வெளிநாட்டு படிப்புக்கு சென்ற போது பிரதி பணிப்பாளராக இருந்தவர் முதலில் 50 பேரை, டாக்டர் ஜமுனானந்தா என்பவர் 50 பேரை எடுத்து 3 மாதங்கள் பயிற்சிக்காக வைத்திருந்தார். அதற்கு பின்னர் 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய சிபாரிசிலும் சுமார் 200 பேர் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். டாக்டர் ஜமுனானந்தா அதை தடுக்க முடியாமல் போனதும் தொடர்ச்சியாக அவர்கள் தாங்கள் வேதனமின்றியும் வேலை செய்ய தயார், தங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பு வருகின்ற போது தங்களுக்கு முன்னுரிமை கடிதத்தை தரும்படியும் கேட்டிருந்தார். ஆகவே அவர் தன்னுடைய தான் வற்புறுத்தப்பட்டதாலும் நான் மீண்டும் வருகின்ற போது அவர்கள் இணைந்திருந்ததை அவர்களால் என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இருப்பினும் அவர்களுக்கு என்னால் பல வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள் இன்னும் சிறு தொகை பணத்தின் மூலம் ஒன்றை கொடுத்து வந்திருந்தோம். அவர்கள் வேலைவாய்ப்புக்கு செல்கின்ற போது அவர்கள் குறிப்பிட்ட காலங்களில் வேலை செய்த சிபாரிசு கடிதத்தையும் வழங்க முடியும். வேலை வாய்ப்பை வழங்குவது பணிப்பாளரின் நிலை அல்ல. இது விடயமாக நான் சுகாதார அமைச்சிற்கு பல கடிதங்களை அனுப்பியிருக்கின்றேன். நேற்றும் 102 தொண்டர்கள் வந்து சில விடுதிகளில் கடமையாற்றினார்கள்.
சுருக்கமாக ஷார்ட்டாக படிங்க, ஷார்ட்டாக படிங்க.
இன்னும் 92 பேர் இன்றும் கடமையாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தொண்டர்களுக்கான இந்த வேலைவாய்ப்பு அல்லது புதிதாக எமது வைத்தியசாலையில் 200க்கும் மேற்பட்ட ஆளணிகள் இருக்கின்றன. அவற்றையும் நீங்கள் நிரப்பித்தர வேண்டும் என கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன்.
என்னுடைய பெயர் சொல்லப்பட்டிருப்பதாக.
நன்றி. கொஞ்சம் கொஞ்சம் இருங்க.
என்னென்னா இப்போ விடயங்கள் பேசிக்கொண்டு இருக்குது. அதை பேசிக்கொண்டு பிறகு அப்புறம் ஏனைய விடயங்களுக்கு அதை பேசலாம். அடுத்ததாக.
நான் கேட்குறேன், ஆரம்பிக்கப்பட்டதில்லை, ப்ரொபோசல் டேட் ப்ரொபோசல் கொடுத்து நீங்கள் அப்ரூவல் எடுத்துருப்பீங்க தானே அந்த டேட்?
2020ஆம் ஆண்டு.
சரி, இந்த எத்தனை வருட ப்ராஜெக்ட் இது?
இது வந்து உண்மையில் 2.5 வருட ப்ராஜெக்ட்.
இப்போ 2024. நீங்கள் ப்ராஜெக்ட் கம்ப்ளீஷன் ரிப்போர்ட், இந்த ப்ராஜெக்டை வந்து யாராவது ப்ராஜெக்ட் மேனேஜர்ஸ் ரன் பண்ணினோமா அல்லது உங்களுடைய அமைச்சர் கீழே தான் அது போகுதா?
எங்களுடைய அமைச்சுக்கு கீழே கன்சல்டன்சி சர்வீஸ் வந்து நகராபிவிருத்தி அதிகார
அங்கே யாராவது கம்ப்ளீட்டட் ப்ராஜெக்ட் மேனேஜர்ஸ் யாராவது இருக்கணுமா?
ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் டிவிஷன் வந்து செப்பரேட்டாக இதுக்காக
செப்பரேட்டாக இருக்குது. ஸோ அதில் நீங்கள் ஒவ்வொரு முறையுமே உங்களோட இது மானிட்டரிங் அண்ட் எவல்யூஷன் ஒவ்வொரு வருஷம் செய்கிறீங்களாமா?
ஒவ்வொரு வருஷமும் இல்லை, ஒவ்வொரு மாதமும் நடைபெறும்.
சரி, அந்த ரிப்போர்ட்டை நான் பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
மொத்த ப்ராஜெக்ட் டோட்டல் எஸ்டிமேட் எவ்வளவு?
2142 2019ஆம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட பிஓபியின் அடிப்படையில்
2142 மில்லியன். அதில் உங்களுக்கு தரப்பட்ட மொத்த செலவு இதுவரைக்கும் தரப்பட்டது?
இதுவரையும் தரப்பட்டது கிட்டத்தட்ட 1992 மில்லியன்.
கிட்டத்தட்ட சொல்ல வேண்டாம், சரியா சொல்லுவோம். 1992 மில்லியன். நீங்கள் 2.5 வருஷம் ப்ராஜெக்ட்னு சொல்றீங்க, ஏன் இது 2024 வரைக்கும் போய் கொண்டிருக்கு?
அதில் அந்த பேண்டமிக் பீரியட்டும் மற்றது எக்கனாமிக் கிரைசிஸும் காரணம். அது கேபினெட்டாலையும் அப்ரூவ் பண்ணப்பட்டது, கண்டினியூ பண்ண
அப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. சரி, எனக்கு அந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீஷன் ரிப்போர்ட்டையும் இப்போ இருக்கிற லேட்டஸ்டாக உங்களோட மானிட்டரிங் அண்ட் எவல்யூஷன் ரிப்போர்ட்டையும் எனக்கு எத்தனை நாள் தெரியல?
இன்றைக்கே உங்களுக்கு இமெயில் பண்ணும்.
Right, thank you. Doctor Archuna gmail.com.
மிரட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, தகுதி தராதரம் பார்க்காமல் நடவடிக்கை எடுப்பீர். ஜனாதிபதி அனுரவை கோபப்படுத்திய அரசியல் புள்ளிகள். யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அர்ச்சுனாவால் அமைதியின்மை, வெளியேறுமாறு கோரிய அதிகாரிகள், கடும் பரபரப்பு. அடுத்த அதிரடி முடிவெடுத்தார் அனுர, ரணிலுக்கு மாப்பு, மேலும் குறைந்தது பாதுகாப்பாளர்களின் எண்ணிக்கை. தமிழர் ஒருவர் தொடர்பில் mahinda வீட்டுக்குள் பேச்சு, நாட்டுக்கு அனுப்ப கோரி கதறிய இலங்கை தமிழ் இளைஞன் தொடர்பில் நாமல் ராஜபக்ஷ அவசர முடிவு. யாழில் மிரட்டு மர்ம காய்ச்சல், 7 பேர் பலி, கொழும்பிலிருந்து இறக்கப்பட்ட அதிகாரிகள், மேலும் 5 பாதிப்பு, மக்களே அவதானம். vavuniya வில் பல காலமாக நடந்த பாரிய மோசடி, தேன் என்ற பெயரில் நடந்த பாணி விற்பனை, வசமாக சிக்கிய மோசடியாளர்கள். கடலில் தொடர் பதற்றம், கடலுக்கு செல்ல வேண்டாம், மீனவர்களுக்கு அவசர அறிவித்தல். ஸ்ரீலங்காவில் மீண்டும் மின்வெட்டு, 4 முதல் 5 மணித்தியாலங்கள், உண்மை இதுதான். மாவையின் இறுதிப்பதிலுக்காய் காத்திருக்கும் தமிழரசு கட்சி, பெரும் ஆளுமையை இழக்கப் போகும் கட்சி. திடீரென்று வீதிக்கிறங்கிய கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் தீப்பந்தம் ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டம். இந்தியாவில் வசிக்க முடியாது, ஸ்ரீலங்கா தப்பி வர பலர் முயற்சி, பெண் உள்ளிட்ட 4 பேர் இறுதி நேரத்தில் கைது. இலங்கை தமிழ் கைதிகளை கண்டுகொள்ளாத தமிழ்நாட்டு அரசு.
ஜனாதிபதி anura வழங்கிய நியமனம், யாழில் பொறுப்பேற்றார் சந்திரசேகர். யாழ் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம். திடீரென்று இணைந்த வேலையில்லா பட்டதாரிகளால் மாவட்ட செயலக முற்றுகை. 2025ஆம் ஆண்டின் வெப்பநிலை விஞ்ஞானிகள் வெளியிட்டுள்ள பகீர் அறிவித்தல்.